Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்கு என்ன பலன்கள் பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு பாருங்க, 4ஆம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கிறார். பொதுவாக 4ல் சனி இருந்தால் சொத்து முடக்கம், வாகன முடக்கம், தாய் முடக்கம்னு பேருங்க. ஆனால் சனி ஆட்சியாக இருக்கார். அப்போது உடல்நலம் சரியில்லாத தாய் நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. சொத்து விற்பனையாகும், சொத்து வாங்க முடியும். அந்த சனி ஆட்சி பெற்றதுனால சொத்து வாங்க வைக்கும். அதே சனி விற்கவும் வைக்கும். அப்போ ஒன்று இழந்து ஒன்றை வாங்க வைக்கக்கூடிய அமைப்பு உள்ளது ஆட்சி பெற்ற சனி. அடுத்தபடியாக பாருங்கள், சனி வந்து 3ஆம் பார்வையை 6 பார்க்குதா இல்லைங்களா? அப்போ 6ங்கிறது நமக்கு கவலைகள் தானே. சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள் இது விற்பனையாகும், புதுசாக வாங்கியும் கொடுக்கும். குரு லாபத்தை பார்க்குறாரு, அதனால் லாபமும் கிடைக்கும். குரு செய்கிற வேலையை செய்வார், சனி செய்கிற வேலையை செய்வார். சனி பாருங்கள், 3ஆம் பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்குறார். சனி பாருங்கள், ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் வகையில், உத்தியோக வகையில் நமக்கு சங்கடத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அதே நேரத்தில் பாருங்கள், நம்மளையும் முடக்கிறதுக்குள்ள வேலையெல்லாம் செய்கிறார். சோம்பேறியை கொடுக்குறார், கோபத்தை கொடுக்குறார், இதெல்லாம் சனி செய்கிறார். அதே நேரம் பாருங்கள், குரு 7ல் இருக்கிறார், லாபத்தை பார்க்குறார், நம்ம ராசியை பார்க்குறார், தைரியஸ்தானத்தை பார்க்குறார், வீரியஸ்தானத்தை பார்க்குறார், யோகஸ்தானத்தை பார்க்குறார், போகஸ்தானத்தை பார்க்குறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார், அனைத்திலும் வெற்றியும் கொடுக்குறார். ஆக சனியும் குருவும் நமக்கு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க விருச்சிக ராசிக்கு. அடுத்தபடியாக 5ல் செவ்வாயும் ராகும், ராசி அதிபதி போய் செவ்வாய் போய் ராகு கூட சேர்ந்தால் உடல் நலத்தில் மன உளைச்சல், உடல் நலத்தில் அலர்ஜி, உபாதை, ஒவ்வாமை இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. பூர்வீகத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு பிள்ளைகளால் கஷ்டம், நம்ம புத்தியும் பேதலிக்குது. நம்ம பூர்வீகத்திலேயே ஏதாவது சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இந்த வகையில் விற்பனை வாங்கணும், வாங்கக்கூடிய சக்தியும் கொடுக்கும், விற்கவும் செய்யும். மாற்றி திருத்தி அமைத்து நம்ம புத்தியும் கூட நமக்கு பாருங்கள், கோபக்காரங்கன்னு ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரருக்கு பேர் வாங்கியிருக்கோம். 31/4 பாருங்கள், செவ்வாய் வந்து மேசத்துக்கு வந்துடுறார். அப்போ ராசி அதிபதி போய் ஆட்சி ஆகிறார். அதிலேருந்து பாருங்கள், நம்மளை நாமளே திருத்திக்குவோம். சரி, இனிமேல் கோபமாக இருக்கக்கூடாது, பிடிவாதமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துக்கெல்லாம் வர்றதுக்கு 31/4க்கு அப்புறம் நமக்கு நிலை, நம்ம புத்தியை தெய்வீகத்தை நமக்கு தெய்வீக சக்தி வருது, தெய்வ உபாசனை கிடைக்கிது, ஒழுங்காக கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணம் வருது, நமக்கு நல்ல புத்தி நல்ல செயல் இது மாதிரிலாம் ஏற்படுதுங்க. 31 வரைக்கும் நமக்கு மன உளைச்சல் இருக்க தான் செய்யும், அலர்ஜி உபாதை இருக்க தான் செய்யும். ஏன்னா செவ்வாய் ராகும் 5ல் இருக்கிறாரு, பூர்வீகத்தில் நம்ம புத்திஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் நம்ம ராசியை செவ்வாய் இல்லைங்களா, விருச்சிக ராசிக்கு அதிபதி. மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதி செவ்வாய். மேசத்துக்கு 12ல இருந்து விரயத்தை அதிகமாக கொடுக்குறார். ஆனால் விருச்சிகத்துக்கு புத்தி ஸ்தானத்தில் இருக்கிறார், பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ 5ஆம் இடம் புத்திர வகை பூர்வீகம். அப்போ பூர்வீக சொத்தை விற்கணும், பூர்வீகத்தில் வில்லங்கம் ஏற்படணும், விற்பனை, அதை செய்கிறார் செவ்வாய் ராகு. அடுத்தது பாருங்கள், நமக்கு வந்து குரு வந்து நமக்கு லாபத்தை பார்க்கறதுனால அது விற்றதுனால் வாங்கக்கூடிய ஆதாயமும் கிடைக்கும். அந்த மாதிரியும் குரு செய்கிறார். அடுத்தபடியாக பாருங்கள், நமக்கு 7ல் குருவும் சூரியனும் இருக்கிறார். அப்போ ஜீவனாதிபதி சூரியன் போய் குருவோட இருக்கிறார். நமக்கு வந்து உத்தியோகம் தொழில் இதெல்லாம் 31ஆம் தேதிக்கு மேலே சிறப்பாக இருக்குங்க. அது வரைக்கும் ஒழுங்காக சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா செவ்வாய் ராகு அங்கே சேர்ந்துருக்க, நாமளே எல்லாத்தையும் கெடுத்துக்கிறோம். நமக்கு வர்ற ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் கெடுக்கிறதுக்கு நம்ம புத்தி வேலை செய்யுதுங்க. அது 31/4 வரைக்கும் இருக்கும். கோயிலுக்கு போயிட்டே என்ன, ஆமாம் கோயிலுக்கு போய் போய் என்ன கண்டோம் அப்படின்னு புத்தியை கெடுக்கும். ஏன்னா பாம்பு கூட சேர்ந்துருக்க ராகு கூட இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும். நல்ல புத்தி வர்றதுக்கு 31/4 வரணும். அன்னைக்கு தான் செவ்வாய் ஆட்சிக்கு வர்றார். நம்ம ராசி அதிபதி போய் 6ல் ஆட்சிக்கு வர்றார். அங்கே கூடவே இப்போ சுக்கிரனும் இருக்கிறாரு. இது மாதிரி நமக்கு பவரான கிரகமாக இருக்குதுங்க. அதனால் நமக்கு 7ல் குரு இருந்து நம்ம எவ்வளோ கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணுறதுக்கு குரு ரெடி ஆகிட்டார். நமக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார், அதிகமான லாபத்தை கொடுக்க போகிறார். நம்ம ராசியை பார்க்குறார். நோய் நொடி ஒவ்வாமை நம்ம புத்தி நம்மளை ஒழுங்குபடுத்துகிறாரு. அடுத்தது தைரியம், யோகம், போகம், இது மாதிரி எல்லாவற்றிலையும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை கொடுக்குறாரு. ஆகையால் 31/4 வரைக்கும் பொறுமையாக இருங்க. இப்போ 6ல் செவ்வாய் வந்தாலும் சனி 3ஆம் பார்வையை பார்க்குறார். அப்போ சுகமான கஷ்டம்.
அதாவது ஒன்று விற்கிறோன்னு வச்சுங்க, அது கவலை தான். ஆனால் உடனே வாங்கக்கூடிய பவர் வருதே. அப்போ வண்டி, வாகனம், சொத்து, வீடு, வாசல் இதெல்லாம் விற்பனை பண்ணி அந்த செவ்வாய் வந்து சனி பார்க்கறதுனால அதுவும் செய்யும், வாங்கவும் செய்யும். அதே மாதிரி நோய் கொடுக்கும், நோயை உபாதை தெளிவும் படுத்துடும். ஏன்னா 6ஆம் இடத்தை சனி பார்க்குறதுல கவலைப்படணுமா இல்லைங்களா? 4ல் இருக்கிறார், ஆட்சியாக இருக்கிறார். அப்போ அந்த செவ்வாய் மாறினாலும் கூட சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட தான் செய்யும். மண், மனை, கட்டிடம், சகோதர வகையில் சிறு சிறு கஷ்டங்கள் இருக்கும். நம்ம ஜெயிச்சுக்கலாம். ஆதாயத்துக்காக நம்ம சிரமங்கள் வரும். ஏன்னா ஆட்சி பெற்ற செவ்வாய் இல்லைங்க. அதனால் பொதுவாக சனியும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் சேரக்கூடாதுங்க. அதே நேரத்தில் ஆட்சியாக இருந்தால் அதுக்கு பவர் கூட. இப்போ பாருங்கள், சனியும் ஆட்சி செவ்வாயும் ஆட்சி, ரெண்டு பேரும் ஆட்சி இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு அதை ஆதாயத்துக்காக சில சங்கடங்கள் ஏற்பட தான் செய்யும். செவ்வாய் வந்து 6ல் இருந்தால் தைரிய வீரிய யோக போக பாகிஸ்தானத்தில் இருக்கிறாரா இல்லைங்களா, அசாத்திய துணிச்சல் வரும்ல. ராசி அதிபதி போய் செவ்வாய் போய் 6க்கு வரப்போகிறாரு. 31/4லேருந்து பவராகிடுதே மேச ராசிக்காரவங்களுக்கும் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கும். ஏன்னா ராசி அதிபதி போய் ஆட்சி ஆகிறதுங்கிறது பெரிய சமாச்சாரம். அதே நேரத்தில் ராசியை குரு பார்க்குறது அதை விட நன்மை. ஆக கூடி நமக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்தில் நமக்கு பல நன்மைகளை செய்ய நினைக்க நமக்கு பலன் கொடுக்க போகிறார் திருச்செந்தூர் முருகன் 7லேருந்து. ஆகையினால் விருச்சிக ராசிக்கு ஒரு அபரிதமான யோகத்தை செய்ய போகிறாருங்க இந்த மாதத்தில். நமக்கு சூரியன் 7ல் இருந்தாலும் குருவோட சேர்ந்துருக்கிறார். 2, 5 கூடிய குருவோட சேர்ந்துருக்கிறார். ராசி குரு, நம்ம ராசியை குரு பார்க்கறதுனால சிவராஜ யோகம் செய்யக்கூடிய யோகம் இந்த மாதத்தில் கிடைக்குதுங்க. ஆகையினால் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் யோகமான மாதம்தான். அடுத்தபடியாக பாருங்கள், 14ஆம் தேதியே டென்ஷனுங்க. அடுத்தது 15 வரவு மகிழ்ச்சி. 16ஆம் தேதி காரிய தாமதம், தடங்கள், டென்ஷன். 17ம் அப்படிதாங்க. 18, 19, 18ம் டென்ஷன், ரொம்ப கோபம் வருங்க 18. 19 வரவு மகிழ்ச்சிங்க. 20, 21 செலவு, எக்கச்சக்க செலவுங்க, தண்ட செலவுகளும் நடக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், 22 பூர்வீகத்தில் நம்மளுடைய புத்தியால் புத்திர வகையில் சங்கடம் ஏற்படும். 31/4 வரைக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம சொல்கிறது 22 தானே சொல்கிறோம். அடுத்தது 23 மகிழ்ச்சி செலவுகள் தான், மகிழ்ச்சியான செலவு. அடுத்தது பாருங்கள், 24 விரயம்தான், செலவு தான்.
அடுத்தபடியாக பாருங்கள், 25 ரொம்ப கோபம் வருங்க. அன்றைக்கி டென்ஷனாக இருக்கும். அன்றைக்கி தெய்வ சிந்தனையோடு இருந்து அந்த நாளை தள்ளுங்க. அடுத்தது 26 முயற்சிகள் அனுகூலம் கிடைக்கும், தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அடுத்தது 27 வாகனம் தொல்லை கொடுக்குது, செலவு கொடுக்குது, அது சம்பந்தமாக. அடுத்தது பாருங்கள், 28 முயற்சிகள் வெற்றி, பிரயாணமும் ஏற்படுங்க. 29 வரவு மகிழ்ச்சி, ஆபரண வகையில் சேர்க்கை ஆகுதுங்க. 30 சங்கடம், அதிகமான கோபம் வருதுங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அன்றைக்கி தெய்வ சிந்தனையோடு அந்த நாளை தள்ளுங்க. 31 தடங்கள், தாமதம், காரியத்தடை. அடுத்தது 1 1 5 தாய் வகையில் வாகன வகையில் அதிகமாக சோம்பல், சங்கடம், டென்ஷன், இது மாதிரி மே 1 வருதுங்க, ஜூன் 1. அடுத்தது 2ஆம் தேதி அலர்ஜி சம்பந்தமான உபாதை இருக்குது. 3 4 வரவு மகிழ்ச்சிங்க. அடுத்தது பாருங்கள், 5 6 வெட்டி அலைச்சலுங்க. 5ஆம் தேதி வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணங்க. ஒரு வேளை நடக்கலைன்னா 6ஆம் தேதி பாருங்கள், டென்ஷனும் கோபமும் அதிகமாக வருதுங்க. 7 8 கேட்கவே வேணாம், சந்திராஷ்டமம். 9ஆம் தேதிக்கு அனுகூலமான செய்தி வருதுங்க, நமக்கு பாசிட்டிவாக நடக்குங்க அன்றைக்கி. அடுத்தது பாருங்கள், 10 மகிழ்ச்சிங்க. 11 டென்ஷன் தான், கோபந்தான். 12 13 வரவு வருதுங்க. 14 தடங்கள், தாமதங்க. பொதுவாக இந்த மாதம் வைகாசி மாதம் சூரியனும் குருவும் நம்ம ராசியை பார்க்கறதுனால நம்ம 5க்குடைய குருவும் 10க்குடைய, அதாவது ஜாதகத்தில் ஒரு கேந்திராதிபதியும் ஒரு கோணாதிபதியும் சேர்ந்தால் யோகங்க, ராஜயோகம். இப்போ அந்த மாதிரி இந்த மாதத்தில் வைகாசி மாதத்தில் 5க்குடைய குருவும் 10க்குடைய சூரியனும் சேர்ந்து நம்ம ராசியை பார்க்குறாங்க. ஆகையினால் இந்த வைகாசி மாதத்தில் ஏதோ ஒரு பெரிய நன்மையை இந்த சிவராஜயோகம் செய்து வைக்கும். வணக்கம்.